Rama குடத்தை தூக்கிக் கொண்டு வீட்டுக்குள் வந்தாள். 3 மாதம் கர்ப்பிணியான ரமா தண்ணீர் குடத்தை தூக்க முடியாமல் தூக்கி கொண்டு வருவதை மற்ற 3 மருமகள்களும் பார்த்து கண்டு கொள்ளாமல் சிரித்து பேசிக் கொண்டிருந்தனர். சமையலறையில் கொண்டு போய் குடத்தை வைத்தவள் கண்கள் இருட்டிக் கொண்டு வந்ததால் சிறிது நேரம் ஓய்வெடுக்கலாம் என்று கீழே அமர்ந்தாள். முன்பு இதே வீட்டில் 3 மச்சினர்களை தன்னுடைய பிள்ளைகளைப் போல் நினைத்து அவர்களுக்காக உழைத்தவள் இன்று குடும்ப ஒற்றுமைக்காக வேலைக்காரியைப் போல் வேலை செய்கிறாள். ரமாவின் கணவன் சீதாராமனுக்கு அந்த ஊரில் தனி மரியாதை உண்டு. அவன் பெயர் சொன்னாலே எல்லோர் மனதிலும் உடனே ஞாபகம் வருவது அவன் தாயார் இறந்த அன்று 3 தம்பிகளையும் கையில் இறுக பிடித்து கொண்டு அழுததுதான் ஞாபகத்துக்கு வரும். அவனுக்கு 17 வயது இருக்கும் பொழுது அவனுடைய தாயார் 3வது பிரசவத்தில் இறந்து போனார். முதல் தம்பி ரகுவிற்கும் சீதாராமனுக்கும் 10 வயது வித்தியாசம். அவர்களுடைய தாயார் இறக்கும்போது சீதாராமன் பிறந்து சில மணி நேரமே ஆன மணிகண்டனை தன் கையில் ஏந்தி கொண்டு தாய் இறந்த அதிர்ச்சியிலிருந்து மீள முடியாமல் அப்படியே சுவற்றோரமாக ஸ்தம்பித்து போய் நின்று கொண்டிருந்தான். அண்ணன் பக்கத்திலேயே ரகு 2 வயதான விஜயை தூக்கி கொண்டு என்ன நடக்கிறது என்று புரியாமல் நின்று கொண்டிருந்தான். சீதாராமனின் அப்பா மனைவியின் காலை பிடித்து கொண்டு கதறிக்கொண்டிருந்தார். அந்த கருப்பு நாள் இன்றும் அந்த ஊரில் மக்கள் மனதில் சுவடாக பதிந்திருந்தது. அதற்கு பிறகு சீதாராமனின் அப்பா மனைவியின் பிரிவை ஏற்றுக்கொள்ள முடியாமல் குடித்து குடித்தே இறந்து போனார். பெற்றோரின் இறப்பிற்கு பிறகு படிப்பை நிறுத்திவிட்டு கூலி வேலை செய்து 3 தம்பிகளையும் காப்பாற்றினான். வேலைக்கு செல்லும் போது கூட கடைசி 2 தம்பிகளையும் பக்கத்து வீட்டு பாட்டியிடம் விட்டு செல்வான். வேலை நேரத்தில் அடிக்கடி தன் தம்பிகளை வந்து பார்த்து கொள்வான். தனக்கு கிடைக்காத படிப்பை தன் தம்பிகள் மூவருக்கும் கிடைக்க வேண்டும் என்று இரவு பகலாக உழைத்து மூவரையும் நல்ல பள்ளியில் படிக்க வைத்தான். இத்தனை வருடங்கள் தன் தம்பிகளுக்காக உழைத்து அவர்களை நல்லபடியாக வளர்த்து கரை சேர்த்தான். 30 வயது ஆன பின்பும் தனக்கென்று ஒரு வாழ்க்கையை அமைத்துக் கொள்ளவில்லை. உறவினர்கள் கட்டாயப்படுத்தி அவனுக்கு ஒரு துணையை தேர்ந்தெடுத்தனர். அந்த வீட்டுக்கு விளக்கேற்ற வந்தவள்தான் ரமாதேவி. சீதாராமனை விட 5 வயது சிறியவளான ரமாதேவி சீதாராமனுக்கு ஏற்ற மனைவியாக அந்த குடும்பத்தை வழிநடத்தினாள். தன் கணவனுடைய 3 தம்பிகளையும் தன் பிள்ளைகளாகவே வளர்த்தாள். 3 தம்பிகளையும் ஓரளவுக்கு கரை சேர்த்த பின் குழந்தை பெற்றுக்கொள்ளலாம் என்று தள்ளி போட்டார்கள். சீதாராமனுடைய ஆசைப்படி பெரிய தம்பி ரகு டாக்டருக்கு படித்து நகரத்தில் ஒரு அரசு ஆஸ்பத்திரியில் டாக்டராக பணிபுரிகிறான். இரண்டாவது தம்பி விஜய் இன்ஜினியரிங் படித்து முடித்து வேலை தேடிக்கொண்டிருந்தான். மூன்றாவது தம்பி மணிகண்டன் படிப்பில் நாட்டமில்லாததால் இராணுவத்தில் சேரப்போகிறேன் என்று கூறிவிட்டு கடைசியில் போலீஸ் டிபார்ட்மெண்டில் கான்ஸ்டபிளாக வேலை செய்கிறான். இப்பொழுது சீதாராமனுக்கு 40 வயது கடந்துவிட்டது. 5 வருடங்களாகவே குழந்தை பெற்றுக்கொள்ள முடிவு செய்து முயற்சித்துக் கொண்டிருந்தார்கள். ஆனால் இன்று வரை அவர்களுக்கு அந்த பாக்கியம் கிடைக்கவில்லை.
அதனால் இரண்டாவது தம்பிக்காவது திருமணம் செய்து வைத்தால் இந்த குடும்பத்திற்கு ஒரு வாரிசு கிடைக்கும் என்ற எண்ணத்தோடு ரகுவிற்கு ஒரு பெண்ணை பார்த்து திருமணம் செய்து வைத்தனர். ரகுவின் மனைவி வரலட்சுமி மூத்தவர்கள் என்ற முறையில் சீதாராமன் மீதும் ரமாதேவி மீதும் அதிக மரியாதையை வைத்திருந்தாள். இருவரும் வயதில் மிகவும் மூத்தவர்கள் என்பதால் அவர்களை தன் பெற்றோர் ஸ்தானத்தில் வைத்து பார்த்தாள். அடுத்த வருடத்திலேயே ரகுவிற்கும் வரலட்சுமிக்கும் ஆண் குழந்தை பிறந்தது. அந்த குடும்பமே இதை திருவிழா போல் கொண்டாடியது. ரகுவும் வரலட்சுமியும் பெரியவர்களுக்கு குழந்தை இல்லாததால் தன்னுடைய குழந்தை கண்ணனை அவர்களின் பொறுப்பில் விட்டுவிட்டனர். கண்ணனும் பெரியப்பா பெரியம்மாவிடம் அதிக அன்பு வைத்திருந்தான். சீதாராமனுக்கும் ரமாதேவிக்கும் தம்பிகள் எல்லாம் இரண்டாம் பட்சமாகிவிட்டார்கள். இப்பொழுது கண்ணனின் ஒவ்வொரு அசைவையும் ரசித்து அவனை வளர்த்தார்கள். எப்படியோ ஒரு வழியாக இரண்டாவது தம்பி விஜய்க்கும் வேலை கிடைத்ததால் அவனுக்கும் இளையவன் மணிகண்டனுக்கும் அடுத்தடுத்து திருமணத்தை முடித்தனர். முதல் மூன்று மருமகள்களும் ஒற்றுமையாகத்தான் இருந்தார்கள். கடைசி தம்பி மணியின் மனைவி காஞ்சனா வந்த பிறகுதான் வீடே தலைகீழாக மாறியது. அவள் இந்த வீட்டில் காலடி எடுத்து வைத்த நாள் முதல் பிரச்சனை ஆரம்பமானது. வீட்டில் நடக்கும் ஒவ்வொரு விஷயத்தையும் பெரிதாக்கி அதற்கு மணியிடம் சண்டையிடுவாள். ஒரு புடவை எடுத்தால் கூட தன்னை விட மற்ற மூன்று பேருக்கும் நன்றாக எடுத்திருக்கிறார்கள், தான் ஏழை குடும்பத்தை சேர்ந்தவள் என்பதால் தன்னை கேவலப்படுத்துகிறார்கள் என்று பிரச்சனை செய்வாள். அவள் வாய்க்கு பயந்து மற்ற மூவரும் வாய் திறப்பதில்லை. இத்தனைக்கும் ரமாவின் சொந்தக்கார பெண்தான் காஞ்சனா. சீதாராமன் விசாரித்ததில் ஊருக்குள் காஞ்சனாவின் குடும்பத்தை பற்றி பெரிதாக நல்ல அபிப்பிராயமில்லை. அதனால் வேண்டாம் என்று யோசித்தார். ஆனால் ரமா தான் சிறுவயதில் உணவில்லாமல் பட்டினி கிடக்கும் போது அவர்கள் வீட்டில்தான் வாங்கி சாப்பிட்டதாகவும் அந்த நன்றி கடனுக்காக இன்று அவர்கள் வீட்டு பெண்ணைத்தான் மணிகண்டனுக்கு மணமுடிக்க வேண்டும் என்று பிடிவாதமாக கூறிவிட்டாள். இதுவரை தன்னிடம் எதையும் கேட்காத ரமாவுக்காக வேறு வழி இல்லாமல் சீதாராமனும் ஒத்துக்கொண்டார். இன்று காஞ்சனாவின் குடும்பம் கஷ்டத்தில் இருப்பதால் ஒருவேளை கஷ்டத்தை உணர்ந்து குடும்பத்தை நன்றாக பார்த்து கொள்வாள் என்ற நினைப்பில்தான் ரமாவும் சீதாராமனும் அவளை மணிக்கு மணமுடித்து வைத்தனர். ஆனால் திருமணமாகி வந்ததிலிருந்து தான் வசதியில்லாத குடும்பத்திலிருந்து வந்ததால் இவர்கள் தன்னை மட்டமாக நடத்துகிறார்களோ என்ற எண்ணம் அவள் மனதில் ஆழமாக பதிந்துவிட்டது. அதனால் சின்ன விஷயத்திற்கெல்லாம் மற்ற மூவரிடமும் சண்டை போட ஆரம்பித்தாள். முதல் இரண்டு மருமகள் ரமாவும் வரலட்சுமியும் இவளிடம் வாய் கொடுத்து மாட்டிக்கொள்ள மாட்டார்கள். ஆனால் விஜயின் மனைவி ரம்யா படித்தவள், நல்ல வசதியான குடும்பத்தில் பிறந்தவள். அதனால் இவள் பேசுவதற்கெல்லாம் பதிலடி கொடுத்து கொண்டே இருப்பாள். வீட்டில் எப்பொழுதும் சண்டை சச்சரவு ஏற்பட்டு கொண்டே இருந்தது. ஒரு கட்டத்தில் மூன்று தம்பிகளும் வேலை விஷயமாக வெளியூரிலேயே தங்கிவிட வேண்டிய நிலைமை ஏற்பட்டது. மாதத்திற்கு ஒரு முறைதான் மூன்று தம்பிகளும் வீட்டிற்கு வருவார்கள். அந்த சமயத்தில்தான் காஞ்சனா கர்ப்பமானாள். ஏற்கனவே வசதியில்லாத குடும்பத்திலிருந்து வந்ததால் தன்னை ஏளனம் செய்கிறார்கள் என்று தனக்குத்தானே நினைத்து கொண்டு பிரச்சனை செய்பவள். அதனால் இந்த நேரத்தில் அவளுக்கு எந்த மனக்கஷ்டமும் வந்துவிடக்கூடாது என்று மற்ற 3 பேரும் அவளை நன்றாக பார்த்து கொண்டார்கள். காஞ்சனாவிற்கு வரலட்சுமியையும் ரம்யாவையும் ஏற்றுக்கொண்ட அளவிற்கு ரமாவை ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. ஏனென்றால் காஞ்சனாவின் அம்மா எப்பொழுதும் சீதாராமன் ரமாவை கல்யாணம் செய்து கொண்டதற்கு, இவளுக்கு வந்த வாழ்க்கைய பாத்தியா, அப்பா அம்மா இல்லாத அனாதை பொண்ணு, வசதியும் கிடையாது, ஒருவேளை கஞ்சிக்கே நம்ம வீட்டு வாசல்ல நின்னவ, ஆனா இன்னைக்கு இவ்வளோ பெரிய குடும்பத்துக்கு மூத்த மருமகளா போறா, நல்ல வசதி வேற, என்னத்த சொல்றது என்று தன் பாட்டியிடம் கூறி அலுத்துக் கொள்வாள். இதை சிறு வயதிலிருந்தே கேட்ட காஞ்சனாவிற்கும் ரமாவின் மீது பெரிய அபிப்பிராயம் இல்லை. தன்னை விட வசதி குறைந்தவள், இவளுக்கெல்லாம் ஏன் மரியாதை கொடுக்க வேண்டும் என்ற எண்ணம் அவளுக்கு எப்பொழுதுமே உண்டு. போதாக்குறைக்கு காஞ்சனாவின் அம்மா திருமணத்தை முடித்தவுடன், எப்படியாவது அவளை வீட்டில இருந்து வெளியே துரத்துறதுக்கு வழியப்பார், அவ இருக்கிற இடத்துல உனக்கு மரியாதை இருக்காது, அவதான் என்னமோ உனக்கு வாழ்க்கை கொடுத்த மாதிரி எல்லாரும் பேசுறாங்க என்று காஞ்சனா புகுந்த வீட்டிற்கு கிளம்பும் போது அவள் காதில் ஓதினாள். காஞ்சனா ரமாவுக்கு குழந்தை பாக்கியம் இல்லை என்பதை அடிக்கடி சுட்டிக்காட்டிக் கொண்டே இருப்பாள். அதுவும் இப்பொழுது கர்ப்பமாக வேறு இருக்கிறாள். கேட்கவே வேண்டாம். ரமா ஆசையாக எதையாவது உணவு தயாரித்து கொடுத்தால் கூட, உங்க கையால எனக்கு எதுவும் கொடுத்துறாதீங்க, நான் வாழ வேண்டிய பொண்ணு என்று அவள் மனதை நோகடிப்பாள். ஆரம்பத்தில் வரலட்சுமியும் ரம்யாவும் இதை கண்டித்தார்கள். ஆனால் போக போக அவர்கள் மனதிலும் விஷத்தை விதைத்தாள். அக்கா, உங்க 2 பேருக்கும் ஒன்றும் தெரியாது, அவங்களும் நம்மள மாதிரி இந்த வீட்டு மருமக தான், மாமியார் கிடையாது என்று அவர்கள் வாயை அடைத்தாள். ஆனால் ரம்யாவிடம் இவளுடைய பேச்சு எடுபடவில்லை. காஞ்சனா, என்ன இருந்தாலும் அவங்க நம்மளை விட பெரியவங்க, அம்மா ஸ்தானத்துல இருந்து நம்ம வீட்டுக்காரர்கள்லாம் வளர்த்தவங்க, அதுக்காகவாவது மரியாதை கொடுக்கணும் என்று கடிந்து கொண்டாள். இப்படி ரம்யாவிடம் வாய் கொடுத்து புண்ணாக்கிக் கொள்வதை விட அவளிடம் சமாதானமாக பேசி அவளை கைக்குள் போட்டால் மட்டுமே வரலட்சுமியையும் தன் வழிக்கு கொண்டு வர முடியும் என்று முடிவு செய்து ரம்யாவிடம் அவளை பற்றி புகழ ஆரம்பித்தாள். அக்கா, நீங்க எவ்வளோ பெரிய இடத்துல இருந்து வந்திருக்கீங்க, நிறைய படிச்சிருக்கீங்க, உங்க அருமை தெரியாம உங்ககிட்ட பேசிட்டேன், மன்னிச்சிருங்கக்கா. ஆனா இந்த வீட்டில் வந்து வாழணும்னு உங்களுக்கு தலையெழுத்த பாருங்க, வசதியான குடும்பம், நல்லா படிச்சிருக்கீங்க. ஆனா இதே வீட்டுக்கு மருமகளா ஒன்றும் இல்லாத அண்ணக்காவடி ரமா அக்காவும் வந்திருக்காங்க. என்னமோ 3 தம்பிகளையும் இவங்க தான் வளர்த்தாங்கன்னு ஊர் பூரா டமாரம் அடிச்சுட்டு திரியிறாங்க. என்னத்த சொல்ல, இந்த வீட்டை பெரிய மாமா சீதாராமன் தான் கஷ்டப்பட்டு சம்பாதிச்சு கட்டினதா சொல்றாங்களே, யாராவது கொஞ்சமாவது யோசிச்சிங்களா? படிக்காதவர் எப்படி இவ்வளோ பணத்தை சம்பாதிச்சு இந்த வீட்டை கட்டியிருக்க முடியும்னு? இது நம்ம மாமனாரோட சொத்தை வித்து அதுல கட்டின வீடு. என்னமோ 3 தம்பிகளை வளர்த்து படிக்க வச்சேங்கிற பேர்ல இந்த வீட்டை அவர் பேர்ல எழுதிக்கிட்டாரு. இவங்களோட லட்சணம் தெரியாம வரலட்சுமி அக்கா வேற அவங்க பின்னாடியே அலைஞ்சிக்கிட்டு இருக்காங்க என்று பற்ற வைத்தாள். ரம்யாவிற்கும் ஒருவேளை காஞ்சனா சொல்வதெல்லாம் உண்மையாக இருக்குமோ என்ற எண்ணமும் வந்தது. அன்று அவள் பற்ற வைத்த நெருப்புதான் போக போக எரிமலையாக வெடிக்க ஆரம்பித்தது.
ரம்யா முதலில் அந்த கோபத்தை தன் குழந்தையிடமிருந்து காட்டினாள். அவளுடைய குழந்தை கீர்த்தி பாசத்தோடு ரமாவிடம் போனால் உடனே குழந்தையை இழுத்துக்கொண்டு ரூமுக்குள் சென்று விடுவாள். தனக்கு எந்த விதத்திலும் ரமா நிகரில்லை என்ற எண்ணம் தலை தூக்கியது. இதனால் ரமா சாப்பிடும்போது சாப்பிடுவதோ வீட்டு வேலைகளை செய்வதையோ நிறுத்தி கொண்டாள். தான் வசதியான வீட்டு பெண், தான் ஏன் செய்ய வேண்டும்? எந்த வசதியும் இல்லாத ரமாவிற்கு ஊர்க்காரர்களும் சொந்தக்காரர்களும் எதற்கு இவ்வளவு மரியாதை கொடுத்து தலையில் தூக்கி வைத்துக் கொண்டு ஆடுகிறார்கள் என்று ரம்யாவும் காஞ்சனாவுடன் சேர்ந்து ரமாவை மரியாதை இல்லாமல் நடத்தினாள். இவர்களுடன் சேர்ந்தால் மட்டுமே தானும் வீட்டில் எந்த வேலையும் செய்யாமல் ராணி போல் வாழலாம் என்று நினைத்து வரலட்சுமியும் இவர்களுடன் சேர்ந்து ரமாவை எதிர்க்க ஆரம்பித்தாள். போதா குறைக்கு தன்னுடைய புருஷன் ஒரு டாக்டர், இந்த குடும்பத்திலேயே அதிகம் படித்தவர், கை நிறைய சம்பாதிக்கிறவர், இவர்களுக்கு நாம் ஏன் மரியாதை கொடுக்க வேண்டும் என்ற எண்ணம் அவள் மனதில் மேலோங்கியது. இதையெல்லாம் புரிந்து கொண்ட ரமா தன்னால் இந்த குடும்பம் சிதறிவிடக்கூடாது என்று எந்த விஷயத்தையும் வீட்டு ஆண்களிடம் போகாமல் பார்த்து கொண்டாள். ஆனால் எப்படியோ சீதாராமன் இதை தெரிந்து கொண்டார். முடிந்தவரை அவரும் அமைதியாக இருந்து தன் மனைவிக்கு கூடமாட வீட்டு வேலைகளை செய்தார். கணவன்மார்கள் வீட்டிற்கு வரும்பொழுது மூவரும் அடக்கி வாசிப்பார்கள். சீதாராமனையும் ரமாவையும் தலையில் தூக்கி கொண்டு ஆடுவார்கள். அவர்கள் மூவரும் கிளம்பியவுடன் பழையபடி ரமாவை கொடுமைப்படுத்துவதும் சீதாராமனை மரியாதை இல்லாமல் பேசுவதையும் வழக்கமாக வைத்திருந்தார்கள். காஞ்சனாவிற்கு இது 5வது மாதம். அந்த சமயத்தில்தான் ரமாவின் வாழ்க்கையில் விதி விளையாட ஆரம்பித்தது. இவர்கள் மூவரும் ரமாவையும் சீதாராமனையும் குழந்தை இல்லை என்று கேவலப்படுத்தியது கடவுளுக்கே பொறுக்க முடியாமல் இத்தனை வருடங்கள் எதற்காக தவமாக தவம் இருந்தார்களோ அது இன்று நிறைவேறியது. ரமா இப்பொழுது கர்ப்பமாக இருக்கிறாள். இந்த விஷயத்தை கேள்விப்பட்டவுடன் சீதாராமன் ஊருக்கே விருந்தளித்தார். ஏற்கனவே ரமாவிற்கு 40 வயது ஆகிவிட்டது. போதாக்குறைக்கு பலவீனமாக வேறு இருக்கிறாள். அதனால் எந்த வேலையும் செய்யாமல் நன்றாக ஓய்வெடுக்க வேண்டும் என்றும் சிறு மனச்சோர்வு கூட குழந்தையை பாதிக்கும் என்றும் டாக்டர் கூறிவிட்டார். தங்களுக்காக இத்தனை வருடங்கள் கஷ்டப்பட்ட தன் அண்ணனுக்கு ஒரு வாரிசு வரப்போகிறது என்று 3 தம்பிகளும் சந்தோஷத்தில் கொண்டாடினார்கள். ஆனால் அவர்களுடைய மனைவிகளுக்கு இதில் துளியளவும் சந்தோஷமில்லை. ஏற்கனவே ரமாவை பிடிக்கவில்லை. போதாக்குறைக்கு சீதாராமன் தங்களுடைய மாமனார் சொத்தை தங்களுக்கு கொடுக்காமல் ஏமாற்றி இந்த வீட்டை வாங்கி தன் பெயரில் எழுதி கொண்டார் என்று மூவரும் அவர்கள் இருவரையும் எதிரியாகவே பார்த்தார்கள். ஆனால் இத்தனை வருடங்கள் அவர்களுக்கு வாரிசு இல்லாததால் எப்படியும் தங்களுக்குத்தான் இந்த சொத்து என்று எதிர்பார்த்து கொண்டிருக்கையில் திடீரென்று ரமா கர்ப்பமானதால் அவர்களுடைய ஆசையில் மண்ணள்ளி போட்டது போல் இருந்தது. அதனால் எப்படியாவது ரமாவின் கர்ப்பத்தை கலைக்க வேண்டும் என்று மூவரும் முடிவு செய்தனர். ஏற்கனவே வீட்டு வேலையெல்லாம் ரமாவின் தலையில்தான் கட்டினார்கள்.
ஆனால் ரமா கர்ப்பமானவுடன் சீதாராமன் தான் எல்லா வீட்டு வேலைகளையும் செய்துவிட்டு வேலைக்கு போவார். ரமா எவ்வளவு சொல்லியும் கேட்காமல் வீட்டில் உள்ள அனைவரது துணியையும் சேர்த்தே துவைத்தார். இத்தனை நாள் ரமா தான் தங்களுடைய துணிகளை துவைப்பாள். ஆனால் இன்று ரமாவிற்காக அவளுடைய கணவனே தங்கள் துணிகளை துவைப்பதை பற்றி கொஞ்சம் கூட வெட்கமே இல்லாமல் அவரை கேலி செய்து அவர் மனதை நோகடித்தார்கள். ஆனால் சீதாராமன் இதையெல்லாம் பெரிதாக எடுத்துக்கொள்ளவில்லை. என்றாவது ஒரு நாள் இவர்கள் மனநிலை மாறும் என்று பொறுமையாக இருந்தார். அதற்கு காரணம் தன் தம்பிகளை தன் பிள்ளைகளாக நினைத்தவர். இன்று அவர்களுடைய மனைவிகளையும் தன்னுடைய பிள்ளைகளாகவே நினைத்துதான் அவர் வேலைகளை செய்தார். தன்னுடைய தம்பிகள் தன்னை விட்டு பிரிந்துவிடக்கூடாது என்று முடிவோடு இருந்தார். சீதாராமன் இல்லாத நேரத்தில் ரமாவை வேலை வாங்குவதும் அவள் வேலை செய்தால் மட்டுமே சாப்பிட அனுமதி உண்டு என்று அவளுடைய சாப்பாட்டை எடுத்து வைத்துக் கொள்வார்கள். அவள் தன்னுடைய குழந்தைக்காக கஷ்டப்பட்டு அவர்கள் சொல்லும் வேலையெல்லாம் முடித்துவிட்டு சாப்பிடலாம் என்று வைத்திருந்த உணவை தூக்கி நாய்க்கு போட்டார்கள். ரமாவும் வேறு வழி இல்லாமல் தன் கணவன் வரும் வரை பழத்தை சாப்பிட்டு கொண்டு காலத்தை ஓட்டுவாள். இப்படி இருக்கையில் திடீரென்று ஒரு நாள் காஞ்சனாவின் தாய் வீட்டிற்கு வந்தார். ரமா கர்ப்பமாக இருப்பதை தெரிந்து கொண்ட பின், காஞ்சனா, இதை விட்டா உனக்கு வேற நல்ல சந்தர்ப்பம் கிடைக்காது. ஒரே வீட்டில் 2 கர்ப்பிணிகள் இருக்கக்கூடாது. இதை காரணமா வச்சு அவங்கள வீட்டை விட்டு துரத்திடு. இந்த வீட்டை எப்படி எழுதி வாங்குவதுன்னு பின்னாடி யோசிச்சுக்கலாம் என்று மகளை தூண்டிவிட்டாள். காஞ்சனாவும், இதை எப்படிம்மா நான் சொல்ல முடியும், நீ தான் சொல்லணும் என்று தன் அம்மாவையே பேச வைத்தாள். காஞ்சனாவின் அம்மாவோ சீதாராமனிடம், ஒரே வீட்டில் 2 கர்ப்பிணிகள் இருக்கக்கூடாது. காஞ்சனாவுக்கு இப்பதான் 5 மாசம் முடிஞ்சிருக்கு. இந்த நேரத்தில் நான் அழைச்சிட்டு போக முடியாது. எங்க வீட்டில் அவ்வளோ வசதியும் கிடையாது. இவ வளகாப்பு முடிஞ்சு வரத்துக்குள்ள எப்படியாவது வீட்டை சரி பண்ணணும்னு வச்சிருக்கேன். அதனால குழந்தை பிறக்கிற வரைக்கும் நீங்க பக்கத்துல ஏதாவது ஒரு வீட்டை பார்த்துட்டு போங்க என்று முகத்தில் அடித்தார் போல் கூறினாள். சீதாராமனுக்கு என்ன பேசுவதென்று புரியவில்லை. இத்தனை வருடம் கஷ்டப்பட்டு சம்பாதித்து கட்டிய இவ்வளவு பெரிய வீட்டில் தனக்கும் தன் மனைவிக்கும் இடமில்லையா என்று அவருக்கு ஆச்சரியமாக இருந்தது. அதே சமயம் அவர்கள் முகத்திற்கு நேராக, இது என்னுடைய வீடு, இந்த வீட்டை விட்டு போக வேண்டிய அவசியம் தனக்கில்லை என்று எப்படி கூற முடியும்? அப்படியே கூறினால் அது தனக்கும் தன் தம்பிகளுக்கும் இடையே பெரிய பிரச்சனையில் போய் முடியும் என்று அவருக்கு நன்றாக தெரியும். அதே சமயம் இந்த வீட்டில் இருக்கும் வரை ரமாவிற்கு ஓய்வோ மன நிம்மதியோ கிடைக்கப் போவதில்லை. ஒருவேளை கொஞ்ச நாட்கள் தள்ளி இருந்தால் இவர்களின் மனமும் மாறும் என்று நினைத்தார். அதை பற்றி ரமாவிடமும் கேட்டார். ரமாவிற்கும் குழந்தை பிறக்கும் வரை தள்ளி இருந்தால்தான் தனக்கும் தன் குழந்தைக்கும் நல்லது என்று முடிவு செய்து சம்மதித்தாள். அதனால் சீதாராமன் தன் தம்பிகளை சமாதானப்படுத்தி வேறு ஒரு வீட்டை பார்த்து இருவரும் சென்றனர். சீதாராமனுடைய தம்பிகளுக்கு தன் மனைவிகள் மீது சந்தேகம் வர ஆரம்பித்தது. அண்ணன் காரணமில்லாமல் இவ்வளவு பெரிய முடிவை அவர் எடுத்திருக்க மாட்டார் என்று நினைத்தனர். அதை விசாரிக்கும் பொறுப்பை கடைசி தம்பி மணியிடமே விட்டுவிட்டனர்.
புது வீட்டிற்கு சென்ற பின் ரமாவின் உடல்நிலை நன்கு தேறியது. சீதாராமனுக்கு இத்தனை வருடங்கள் எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் தன் தம்பிகளையும் பார்த்து கொண்டு தனக்காகவே வாழ்ந்தவளை நன்றாக பார்த்து கொள்ள வேண்டும் என்று அவளை தாங்கினார். ரமாவிற்கும் இந்த சூழ்நிலையில் தன் கணவனுடைய அரவணைப்பு தேவைப்பட்டது. திருமணமான இந்த 15 வருடத்தில் ரமா முதல் முறையாக நன்றாக ஓய்வெடுக்கிறாள். இப்பொழுதெல்லாம் தம்பிகள் மூவரும் தங்கள் மனைவிகளை பார்க்கச் செல்லாமல் அண்ணனையும் அண்ணியையும் பார்க்க வந்து விடுவார்கள். திரும்ப ஊருக்கு செல்லும் பொழுதுதான் மனைவிகளை பார்த்துவிட்டு செல்வார்கள். இதுவே அவர்கள் மூவருக்கும் வயிற்றெரிச்சலாக இருந்தது. தன் கணவன்மார்கள் தங்களை பார்க்க வராமல் அண்ணன் அண்ணி என்று அவர்களை கட்டிக்கொண்டு அழுகிறார்களே என்று அவர்களிடம் சண்டை போட்டார்கள். அதுவே அவருடைய 3 தம்பிகளுக்கும் சந்தேகத்தை எழுப்பியது. உண்மையிலேயே 2 கர்ப்பிணிகள் ஒரே வீட்டில் இருக்கக்கூடாது என்ற காரணம் உண்மையா, அல்லது இவர்கள் மூவரும் சேர்ந்துதான் அவர்களை துரத்திவிட்டார்களா என்று சந்தேகம் வந்து அதை பற்றி மூவரிடமே கேட்டு சண்டையிட்டார்கள். ஆனால் 3 பேரும் தாங்கள் எந்த தவறும் செய்யவில்லை என்று மழுப்பினார்கள். ஒரு சமயம் காஞ்சனாவை பார்ப்பதற்காக மணிகண்டன் வந்து கொண்டிருக்கும் பொழுது அவனுடைய நண்பன் கணேசன் அவனை வழிமறித்து பேசினான். மணி, என் அம்மாவுக்கு உடம்பு சரியில்லைன்னு அண்ணங்கிட்ட பணம் கேட்க வந்தேன். அப்போ உங்க அண்ணன் தான் வீட்டில் இருந்தவங்களோட துணியெல்லாம் தோச்சிக்கிட்டு இருந்தாரு. உள்ள வந்தது கூட தெரியாம உன் பொண்டாட்டியும் ரகு அண்ணன் விஜய் அண்ணனோட பொண்டாட்டியும் பெரிய அண்ணனை கிண்டல் பண்ணி பேசிக்கிட்டு இருந்தாங்க. எனக்கு அண்ணனை பார்க்க ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. என்னென்ன நீங்க போய் இந்த வேலையெல்லாம் செய்றீங்கன்னு கூட கேட்டேன். அவர் சிரிச்சுக்கிட்டே, என் பொண்ணுங்க துணியை நான் துவைக்கிறேன், இதுல என்ன தப்பு இருக்கு அப்படின்னு சொல்லி மழுப்பிட்டாரு. உங்க வீட்டில் ஏதோ சரியில்லடா மணி. இப்ப அண்ணா அண்ணி வீட்டை விட்டு வெளியில வந்தது கூட அவங்க தான் காரணமா இருப்பாங்கன்னு நினைக்கிறேன் என்றான். ஆனா உன் பொண்டாட்டி இப்ப கர்ப்பமா இருக்கிறதுனால இப்ப எதையும் கேட்காத, பொறுமையா இரு. ஒரு விதத்துல அண்ணா அண்ணி இப்ப வெளியில இருக்கிறதா நல்லது என்று கூறிவிட்டு சென்றான். மணிகண்டன் இந்த விஷயத்தை மற்ற 2 அண்ணன்களுக்கும் தெரிவித்தான். 3 பேரும் அன்னிக்கும் காஞ்சனாவுக்கும் குழந்தை பிறந்த பிறகு இதை பற்றி பேசிக்கொள்ளலாம் என்று அமைதியாக இருந்துவிட்டனர். காஞ்சனாவிற்கு இது 9வது மாதம். இன்னும் 2 நாட்களில் வளைகாப்பு முடித்து அவள் வீட்டுக்கு சென்று விடுவாள். அதற்கான ஏற்பாடுகளை சீதாராமனே செய்து கொண்டிருந்தார். காஞ்சனாவின் வளைகாப்பிற்கு தாங்கள் புது சேலை அணிய வேண்டும் என்று வரலட்சுமியும் ரம்யாவும் கடைத்தெருவுக்கு கிளம்பிவிட்டார்கள். மழைக்காலம் என்பதால் அவர்களால் நேரத்திற்கு வீட்டிற்கு வர முடியாமல் தாமதமானது. காஞ்சனாவுக்கோ ஏற்கனவே எவ்வளவோ சொல்லியும் தன்னை இப்படி தனியாக விட்டுவிட்டு அவர்கள் இருவரும் கடைக்கு சென்று விட்டார்களே என்று கடுப்போடு அவர்களை மனதிற்குள் திட்டிக் கொண்டிருந்தாள். அந்த சமயத்தில் திடீரென்று அவளுக்கு வலி ஆரம்பமானது. இதை சற்றும் எதிர்பார்க்காத காஞ்சனாவிற்கு என்ன செய்வதென்று தெரியாமல் தன் கணவனுக்கு போன் செய்தாள். ஆனால் அவன் ஸ்டேஷனில் இல்லை என்றும் வேலை விஷயமாக வெளியே சென்றிருக்கிறான் என்று கூறினார்கள். என்ன செய்வதென்று தெரியாமல் பயத்தில் வலியில் துடித்துக் கொண்டிருந்தாள். அந்த சமயம் பார்த்து கரண்ட் வேறு இல்லை. இருட்டிலேயே மெழுகுவர்த்தியை எடுக்கலாம் என்று தட்டு தடுமாறி வலியோடு படிக்கட்டுகளை இறங்கிய போது வலி தாங்க முடியாமல் அப்படியே சரிந்து அமர்ந்து விட்டாள்.
இடியின் சத்தத்தில் அவ்வளவு பெரிய வீட்டிலிருந்து அவள் கத்துவது யாருக்கும் கேட்கவில்லை. அடுத்த நாளே வளைகாப்பிற்காக சொந்தக்காரர்கள் எல்லாம் வந்து விடுவார்கள் என்பதால் அவர்களுக்கு தேவையான உணவை சமைப்பதற்கு ஏற்பாடு செய்ய சீதாராமன் அங்கே வந்தார். ஆனால் வீட்டில் விளக்கு எரியவில்லை. அதனால் ஜன்னல் வழியாக குரல் கொடுத்தார். காஞ்சனாவால் பதிலுக்கு கூட கத்த முடியாமல் வாயை அசைத்து கொண்டிருந்தாள். ஏதோ சரியில்லை என்பதை புரிந்து கொண்ட சீதாராமன் அக்கம் பக்கத்தில் இருந்தவர்களை அழைத்து கதவை உடைக்கச் சொன்னார். உள்ளே போய் பார்த்தவருக்கு காஞ்சனா படிக்கட்டில் சரிந்தபடி அமர்ந்திருந்தாள். உடனே அவளை தூக்கி கொண்டு ஆஸ்பத்திரிக்கு ஓடினார். விஷயத்தை கேள்விப்பட்டு மணிகண்டன் வந்துவிட்டான். பல மணி நேர போராட்டத்திற்கு பின் ஒரு வழியாக காஞ்சனாவிற்கு பெண் குழந்தை பிறந்தது. ஆஸ்பத்திரியிலிருந்து வந்தவள் குழந்தையுடன் நேராக சீதாராமனையும் ரமாவையும் பார்க்க வந்தாள். அவளை பார்த்தவுடன் இருவரும் அதிர்ந்து போய் நின்றார்கள். காஞ்சனா தன்னுடைய குழந்தையை ரமாவின் கையில் கொடுத்தாள். என்னை மன்னிச்சிருங்கக்கா, நான் தப்பு பண்ணிட்டேன். அன்னைக்கு மாமா மட்டும் வரலன்னா என் உயிரே போயிருக்கும். உங்களை நான் எத்தனையோ தடவை மலடின்னு சொல்லி உங்க மனசை நோகடிச்சிருக்கேன். உங்க குழந்தைய கருவிலேயே அழிக்கணும்னு நினைச்சிருக்கேன். ஆனா இன்னைக்கு என் குழந்தை உயிரோட இருக்குன்னா அதுக்கு மாமா தான் காரணம். தயவு செய்து மறுபடியும் வீட்டுக்கு வாங்க என்றாள். காஞ்சனா மன்னிப்பு கேட்பதை பார்த்த வரலட்சுமிக்கும் ரம்யாவுக்கும் என்ன செய்வதென்று தெரியாமல் முழித்தனர். காஞ்சனா அவர்கள் பக்கம் திரும்பி, நீங்க ரெண்டு பேரும் என்னை மன்னிச்சிருங்க. நான் தான் இல்லாதது பொல்லாததெல்லாம் சொல்லி ஒழுங்கா இருந்த இந்த குடும்பத்தை கெடுத்துட்டேன். உண்மையிலேயே அந்த வீடு மாமா சம்பாதிச்சதுல கட்டினதுதான். ரமாக்கா மேல இருக்கிற பொறாமையில பொய் சொல்லிட்டேன் என்று தான் கூறிய ஒவ்வொரு பொய்யையும் சொல்லி மன்னிப்பு கேட்டாள். மூவரும் சேர்ந்து சீதாராமனிடமும் ரமாவிடமும் மன்னிப்பு கேட்டார்கள். அம்மாக்கள் மன்னிப்பு கேட்பதை பார்த்த கண்ணனும் கீர்த்தியும் ஓடி வந்து பெரியப்பாவையும் பெரியம்மாவையும் அணைத்து கொண்டார்கள். அவர்களும் அவர்கள் மூவரையும் மன்னித்தார்கள். சீதாராமன் அவர்கள் மூவரையும் பார்த்து, என் தம்பிங்க வேற நீங்க வேற இல்லம்மா. அவங்க 3 பேரும் என் பிள்ளைங்க. உங்களையும் என் பிள்ளைங்களா நினைச்சுதான் நீங்க பண்ணதை எதுவும் நான் பெருசா எடுத்துக்கல. உங்க மேல எனக்கு எந்த கோபமும் இல்லை என்றார். ஆனா நீங்க 3 பேரும் உங்க புருஷன் கூட தான் வாழணும். இப்படி இங்க எங்களோட தனியா இருக்கிறது வாழ்க்கை இல்லை. அதுக்காக உங்க மேல இருக்கிற கோபத்துல தான் வீட்டை விட்டு அனுப்புறேன்னு நினைக்காதீங்க. உங்களுக்கு எப்பெல்லாம் எங்களை பார்க்கணும்னு தோணுதோ நீங்க தாராளமா இந்த வீட்டுக்கு வரலாம். அதே சமயம் திரும்பவும் இதே ஊர்ல இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா எப்பொழுதும் போல இதே வீட்டில் நம்ம எல்லாரும் சேர்ந்து இருக்கலாம் என்றார். அவருடைய தம்பிகளுக்கும் அதுதான் சரி என்று பட்டது. சீதாராமனையும் ரமாவையும் அழைத்து கொண்டு தங்கள் வீட்டிற்கு சென்றார்கள். 3 தம்பிகளும் தங்களுடைய மனைவிகளையும் குழந்தைகளையும் அழைத்து கொண்டு ஊருக்கு சென்றார்கள். ஒவ்வொரு நல்ல நாளிலும் இவர்களுடைய வரவை எதிர்பார்த்து சீதாராமனும் ரமாவும் காத்து கொண்டிருந்தார்கள். அதற்கு பின் பழையபடி அந்த வீட்டில் சந்தோஷமும் அமைதியும் நிலவியது. இந்த கதை பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.